அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது எண்ணெய் கத்திரிக்காய் குழம்புங்க. இது இட்லி, தோசை, சாதம் எல்லாத்தோடையும் தொட்டு சாப்பிட ரொம்பவே சூப்பராக இருக்குது. எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய், பத்து போல் பூண்டு, ரெண்டு இன்ச் அளவுக்கு இஞ்சி, பத்து சின்ன வெங்காயம், ஒரு பெரிய வெங்காயம், ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளி, நாலு காஞ்ச மிளகாய், ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. வெங்காயம் பூண்டு எல்லாமே நல்லா நிறம் மாறணும். இப்போது இதில் கால் டீஸ்பூன் சோம்பு, கால் டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்துட்டு அதையும் நல்லா வதக்கி விடுங்க. ரெண்டு தக்காளி, ரெண்டு டேபிள் ஸ்பூன் குழம்புத்தூள், ரெண்டு டேபிள் ஸ்பூன் திருவுண தேங்காய் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துட்டு அதை நல்லா அரைச்சிக்கலாம் ஒரு கடாயில். இது நான் எண்ணெய் கத்திரிக்காய்ன்றதுனால மூணு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றுங்க. கடுகு சேர்த்துட்டு அரை டீஸ்பூன் மஞ்சள் சேர்த்துடலாம். ஏன்னா மஞ்சள் சேர்க்கறதுனால கடுகு தெரிக்காது நம்ம மேலே. ஒரு பெரிய வெங்காயம், ஒரு தக்காளி சேர்த்துட்டு அஞ்சு கத்திரிக்காவை கீறி வச்சுருக்கிறேன். சேர்த்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வேக வைங்க. அதுக்கப்புறம் அரைச்சி வச்ச மசாலாவை சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. அடுப்பு சிம்மில் வச்சுட்டு நல்லா கலந்து விடுங்க மசாலாவை. எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வரணும். இப்போ இதில் ஒரு டீஸ்பூன் காஷ்மீரி சில்லி சேர்த்துக்கிறோம். ஜஸ்ட் ஃபார் கலருக்காக மட்டும்தான் காஷ்மீரி சில்லி சேர்க்குறோம். இல்லைனா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இதில் ஒரு கப் தண்ணி தண்ணி சேர்த்துட்டு இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு மூடி போட்டு அடுப்பை சிம்மில் ஒரு பத்து நிமிஷம் விட்டுருங்க. டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. பத்து நிமிஷம் கழிச்சு ஓப்பன் பண்ணி பாருங்கள். எம்மியான கத்திரிக்காய் எண்ணெய் கத்திரிக்காய் கிரேவி தயார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய சேனலுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.